ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வெர்சஸ் பஞ்சாப் மேட்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் தோல்விக்கு அப்புறம் Ruturaj Gaikwad என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தாலும் வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நேற்று பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே தங்களோட 10வது மேட்சை பஞ்சாபோட ப்ளே பண்ணாங்க. இந்த மேட்ச் எம்ஏ சிதம்பரம் ஸ்டேடியத்தில் நடந்துச்சு சென்னையில். Ruturaj Gaikwad பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் டாஸை பார்த்தீங்கன்னா தோத்துட்டாரு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10 மேட்ச்சில் 9 மேட்ச் பார்த்தீங்கன்னா டாஸ் தோத்துருக்காரு. ஒரே ஒரு மேட்ச் மட்டும் தான் டாஸ் வின் பண்ணியிருக்காரு. பஞ்சாப் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் தான் சூஸ் பண்ணாங்க. சிஎஸ்கேல பார்த்தீங்கன்னா மதீஷா பத்திரனா விளாடல. அவருக்கு பதிலாக ரிச்சர்ட் கிளேசன் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்திருந்தார். சிஎஸ்கேயோட ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக பார்த்தீங்கன்னா அஜிங்கியா ரஹானே அண்ட் Ruturaj Gaikwad இவங்க ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. பவர் பிளேயில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே இது வரைக்கும் விக்கெட் விட்டுருக்காங்க. ஆனால் இந்த மேட்ச்சில் பவர் பிளேயில் விக்கெட்டே விடாமல் ஆடிருக்காங்க. ரெண்டு பேரும் சிறப்பாக ஆடினாங்க. அஜிங்கியா ரஹானே பவர் பிளே முடிஞ்சதுக்கப்புறம் அவுட் ஆயிருப்பார். அவர் இந்த மேட்ச்சில் 29 ரன் எடுத்து ஹர்ப்ரீத் பரார் பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட் எடுத்திருப்பார். அடுத்து வந்து சுபம் டுபே பார்த்தீங்கன்னா கோல்டன் டக் ஆயிருப்பார். அவர் விக்கெட்டையும் ஹர்ப்ரீத் பரார் தான் எல்பிடபிள்யூ எடுத்திருப்பார். இவர் தான் அவுட் ஆயிட்டாரு. Ravindra jadeja பார்த்தீங்கன்னா உள்ள வந்து ப்ளே பண்ணுவார்னு நினச்சோம். ஆனால் அவரும் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரனில் ராகுல் சகர் பார்த்தீங்கன்னா அவரை எல்பிடபிள்யூ எடுத்திருப்பார். வரிசையாக பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே விக்கெட் விட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் சமீர் ரிஸ்வியும் ருத்ராஜும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் கொடுப்பாங்க. சிஎஸ்கே மிடில் ஓவர்ஸில் அந்த அளவுக்கு பவுண்டரியை பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணல. சிக்ஸே பார்த்தீங்கன்னா அநேகமாக பார்த்தீங்கன்னா 12 ஓவருக்கு மேலே தான் வந்துச்சு. ரிஸ்வியும் பார்த்தீங்கன்னா 21 ரன்ல அவுட் ஆயிடுவார். Ruturaj Gaikwad ஒரு சைடு 50 கடந்து போயிட்டு இருப்பார். மொயின் அலி வந்து ஒரு சின்ன கேமியோ ஆடுவார். 9 பாலில் 15 ரன்னு. இந்த மேட்ச்சில் சாம்கரோட கேப்டன்ஷிப் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்துச்சு. Ruturaj Gaikwad பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் 48 பாலில் 62 ரன் அடிச்சிருந்தாரு. 5 4 2 6 அடிச்சிருந்தாரு. தோனி பார்த்தீங்கன்னா 14 ரன் அடிச்சு ரன் அவுட் ஆயிருப்பார். ஃபைனலாக சிஎஸ்கே இந்த மேட்ச்சில் 162 ரன் அடிச்சிருந்தாங்க 20 ஓவருக்கு. இந்த ரன்னை சேஸ் பண்ணுறதுக்காக பஞ்சாபோட ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக பிரப் சிம்ரன் சிங் அண்ட் ஜானி பேர்ஸ்டோ இவங்க ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. தீபக் சகர் தான் ஃபஸ்ட்டு ஓவர் போட்டார். ஃபஸ்ட்டு பால் பார்த்தீங்கன்னா டாட் பாலாக போயிடும். அதுக்கு அடுத்த பால் பார்த்தீங்கன்னா 4 அடிச்சிருவாங்க. தீபக் சகர் இந்த மேட்ச்சில் 2 பால் தான் போட்டார். இன்ஜுரின்னு சொல்லிட்டு வெளில போயிட்டார். அதுக்கப்புறம் ஷர்துல் தாகர் தான் போட்டார். அவர் ஓவரில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஓவர்லேயே 6 அடிச்சிருவாங்க பஞ்சாப். அதுக்கப்புறம் பிரப் சிம்ரன் சிங் பார்த்தீங்கன்னா ரிச்சர்ட் கிளீசன் பாலில் அவுட் ஆயிருப்பார். ருத்ராஜ் பார்த்தீங்கன்னா அந்த கேட்சை பிடிச்சிருப்பாரு. ஜானி பேர்ஸ்டோ அண்ட் ரிலி ரூசோ இவங்க ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப்பில் பஞ்சாப் பார்த்தீங்கன்னா 50 ரன்ஸ்க்கு மேலே கிராஸ் பண்ணி போயிட்டாங்க. அதிரடியாக பார்த்தீங்கன்னா 6 4 அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா ஸ்பின் பவுலரும் கொண்டுட்டு வந்தாங்க. ஆனால் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எஃபெக்டிவாகவும் இல்லை. விக்கெட்டே பார்த்தீங்கன்னா எடுக்க முடியல. சிவம் டூபே கடைசியாக கொண்டுட்டு வந்தாங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஜானி பேர்ஸ்டோ விக்கெட் எடுத்திருப்பாரு. ஜானி பேர்ஸ்டோ இந்த மேட்ச்சில் 46 ரன் அடிச்சிருந்தார். அதில் 7 4 1 6 அடிச்சிருந்த நிலையில் அவரும் அவுட் ஆயிட்டார். ரிலி ருசோ பார்த்தீங்கன்னா 43 ரன் இருக்கும்போது சர்துல் தாகர் ஓவரில் அவுட் ஆயிடுவார். ஃபுல் டாஸில் பார்த்தீங்கன்னா இன்சைட் எட்ஜ் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சசாந்த் சிங் அண்ட் ஷாம் கரன் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நிதானமாக இப்போ கொண்டுட்டு போவாங்க மேட்சை. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா 25 26ன்னு அடித்து மேட்சை வின் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இந்த மேட்சை பஞ்சாப் பார்த்தீங்கன்னா 17.5 ஓவர்லேயே 163 ரன் அடித்து வின் பண்ணியிருப்பாங்க 3 விக்கெட் வித்தியாசத்தில். சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 40-50 ரனுக்கு மேலே அடிச்சிருந்தாங்கன்னா இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வின் பண்ணியிருக்கலாம் டிஃபெண்ட் பண்ணி.
மிடில் ஓவர்ஸில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேக்கு ரன் வராதது பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் கொஞ்சம் சொதப்பெல்லாம் அமைஞ்சிருச்சு. சிஎஸ்கேக்கு பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா 4 மேட்ச் இருக்குது. இந்த 4 மேட்ச்சில் வின் பண்ணால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 18 பாயிண்ட் கிடைக்கும் குவாலிஃபை ஆகிறதுக்கு. இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் சிஎஸ்கேவோட கேப்டன் ருத்ராஜ் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தலாம். ஒருவேளை 40-50 ரன்கள் பார்த்தீங்கன்னா குறைவாக இருந்தது. நாங்கள் பேட்டிங் செய்யும் போது ஆடுகளம் சிறப்பாக இல்லை, பின்னர் அது சிறப்பாக இருந்தது. கடந்த 2 ஆட்டங்களில் நிலைமை மற்றும் ஆடுகளம் சிறப்பாக இருந்தது என நினைக்கிறேன். இது ஒரு கடினமான சூழ்நிலை, ஆனால் இன்னும் 4 மேட்சுகள் இருக்கிறது. நாங்கள் முயற்சி செய்து வெற்றி பாதைக்கு வருவோம் என்று சொல்லியிருக்காரு. சிஎஸ்கே நெக்ஸ்ட் மேட்சை பார்த்தீங்கன்னா 5 மேலே விளையாட போகிறாங்க, பஞ்சாபோட தான். அவங்க ஹோம் கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ரிவெஞ்ச் கொடுத்தே ஆகணும். இந்த மேட்சை வின் பண்ணால் நம்மளுக்கு 12 பாயிண்ட் கிடச்சி நம்ம முன்னிலைக்கு வருவோம் பாயிண்ட் டேபிள். சிஎஸ்கே பவுலிங் அண்ட் பேட்டிங்கில் ஒரு சில சேஞ்சஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்தாலே போதும், அவங்க மேட்சை பார்த்தீங்கன்னா வின் பண்ணிடலாம். அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் நம்ம மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Bye bye.